அன்பின் வணக்கம். தேன்கூட்டில் இது காகித விதைகள். இன்னைக்கு காகித விதைகள்ல நம்ம பார்க்க போறது ஒரு சுவாரஸ்யமான கதை. சமீப சமீப காலமா பார்த்தீங்கன்னா அந்த திரையரங்குகள்ல இந்த பேய் படங்கள் மேல குழந்தைங்களுக்கு பயங்கர கிரேஸ் வந்துச்சு. ராகவா லாரன்ஸ் மாதிரியான ஆட்கள், சுந்தர் சி மாதிரியான ஆட்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா பேய் படங்களை குழந்தைகளுக்கு எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அங்கே போகும்போது என்ன என்னதான் வந்து பெரியவங்களே பயந்தாலும் குழந்தைங்களும் பயந்தாலும் பயந்துக்கிட்டே அந்த குழந்தைங்க பேய்களை ரசிக்க ஆரம்பிச்சாங்க. அதை கொஞ்சம் நகைச்சுவையாக மாற்றி விட்டது ஒரு நல்ல விஷயம் தான் நினைக்கிறேன். எப்போ பார்த்தாலும் பயந்துட்டே இருக்கிறத விட அப்படி ஒன்று இருக்கா இல்லையான்றது அடுத்த ஒரு விவாதமாக இருந்தாலும் அதை கண்டு பயப்படுற ஒரு குணத்தை மாற்றுறது ரொம்ப நல்ல விஷயம்தான், நகைச்சுவையாக சொல்கிறது. அந்த மாதிரியான ஒரு புத்தகம் தான் ரமேஷ் வைத்யா அவர்கள் எழுதின அபாயப்பேட்டை. இதில் இது வந்து விகடன் இதழில் வெளியானது. முதல் வரி முதல் பக்கம் என்னன்னா, பேய், சாத்தான், காட்டேரி இவையெல்லாம் உண்டா, இந்த கதையில் உண்டு அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு. இது வந்து டிஸ்கவரி புக் பேலஸ் வெளியிட்டிருக்காங்க. இதோட விலை தொண்ணூறு ரூபாய், பக்கங்கள் நூறு, நூற்றி இரண்டு பக்கங்கள். இப்போ அவர் சொன்ன மாதிரி இந்த கதையில இருக்கு, அதை முதல்ல எடுத்துக்கலாம். ரூபின்னு ஒரு பாப்பா. அந்த பாப்பா ஸ்கூல்ல இருந்து வரும்போது தடுபாக்கள் கிட்ட மாட்டிட்டு இருக்கா. தடுபாக்கள்னா யாருன்னா ஸ்லம ஸ்லமாலியான்னு சொல்லிட்டு ஒரு பேட்டையில இருக்காங்க. ஸ்லமாலியா பேட்டையில இருக்க தடுபாக்கள் யாருன்னா பயங்கரமான மந்திரவாதிங்க. அவங்க கிட்ட சாய நரி இருக்கு. இந்த சாய நரி கண்ணுக்குள்ள என்ன கேட்டாலும் தெரியும். சாய ஆறு இருக்கு, உங்களுக்கு மந்திரங்கள்லாம் தெரியும். இந்த இவங்களுடைய இந்த இனம் வந்து இப்ப பிரச்சனைக்குள்ளாக போகுது. இந்த பிரச்சனையை காப்பாத்துறதுக்கு தான் இந்த ரூபின்ற ஒரு குழந்தையே பிறந்திருக்கிறதா அவங்க நம்புறாங்க. என்ன பண்றாங்க, மந்திர தந்திரம் நிறைஞ்ச கற்பனைகள் நிறைஞ்ச ஒரு பயங்கரமான கதை. ரூபியை கடத்திட்டு வந்து வச்சுட்டாங்க. இப்ப இந்த இனத்துக்கு எதிராக அழிவை உண்டாக்க போற இன்னொரு இனம் இருக்கு இல்லையா, அதாவது இன்னொரு கடவுள். இவங்களுக்கு ஒரு சாமி, சாமின்னு இருந்தா பூதம்னு ஒண்ணு இருக்கும்ல, இது சாமி அது பூதம் வச்சுக்கலாமே. அந்த பூதத்தோட அடியாள் ஒருத்தன் என்ன பண்றான், அவனும் பயங்கரமான மந்திரவாதி. இந்த குழந்தையை இவங்கள்ட்ட இருந்து தப்பிக்க விட்டான். ஏன்னா இவங்க அந்த குழந்தைய வச்சிருந்தா தானே நம்மள அழிக்க முடியும்னு. இப்ப என்ன ஆகுது, இந்த இவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமா சண்டை வருது. சண்டைன்னா சும்மாலாம் கிடையாது. அவன் படத்துல பாக்குறதுனால வேற லெவல் சண்டை. அப்படியே பறக்க விடுறாங்க, பல அடிக்கு பறக்க விடுறாங்க, வானம் வரைக்கும் பறக்க விடுறாங்க. பயங்கர சண்டைலாம் நடக்குது. இவ்வளோ பிரச்சனையில இருந்து ரூபியால இந்த இனத்தை காப்பாற்ற முடிஞ்சதா இல்லையா? அதுக்கு இந்த இனத்துல இருக்கவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்க? ரூபியோட பேரண்ட்ஸ் எப்படி இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க? ரூபியோட பேரண்ட்ஸ்க்கும் இந்த இனத்துக்கு, ரூபியோட பேரண்ட்ஸ்க்கு இவங்க இந்த இனத்தை சேர்ந்த குழந்தை எப்படி பிறக்கும்? எல்லாமே கொஞ்சம் இருப்பா இருக்கே அப்படின்னு பார்த்தா ரூபியோட பேரண்ட்ஸோட குழந்தை இவங்க இல்லை. அந்த குழந்தை பிறந்த அன்னைக்கே அந்த வில்லன் இருக்கான் பார்த்தீங்களா, அவங்க வந்து ரூபியோட அம்மா அப்பாவை கொன்னுட்டாங்க. அந்த குழந்தை அனாதையா இருந்தப்பதான் இவங்க எடுத்து வளர்த்துருக்குறாங்க. ஆக இந்த இனத்தை காப்பாத்துறதுக்காக, அதாவது நம்ம சொன்ன சாமி வழிபடுற அந்த இனத்தை காப்பாத்துறதுக்காக பிறந்தவ தான் ரூபி. அப்ப அந்த பூதத்தை வழிபடுறான் இருக்குங்களா, அவனை எதிர்த்து அழிக்கணும். அது இவங்களால முடியாது. ஏன்னா இவங்களை விட இவன் ரொம்ப பலசாலி.
இந்த பலசாலிய இந்த புத்திசாலிகள் இந்த ரூபியை வச்சு எப்படி வீழ்த்தி தங்களோட இனத்தை காப்பாத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறது கதை. உண்மையா நீங்க கையில எடுத்தா கூட கீழே வைக்கவே முடியாது. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்னன்னு இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க இந்த கதையை ஆழமா உட்காந்து படிச்சுட்டு சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா இதுல இருக்கிறத தான் சொல்லணுங்கிறதுல இதுல இருந்து கிளைகள் விட்டு வேர்கள் விட்டு பூத்து இலைகளா குலுங்கி எவ்வளோ கதைகள் வேணாலும் சொல்லலாம். ஒரு இடத்துல இருந்து அப்படியே நீங்க புடிச்சு சாய நெறி இருக்கும், அதோட கண்ணுக்குள்ள என்ன கேட்டாலும் தெரியும், அதுல இருந்து நீங்க புடிச்சு வேற கதை போகலாம். இப்படி எதை எடுத்துக்கொண்டாலும் அதிலிருந்து பிடித்து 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 ஒரு ஆயிரம் பக்கம் கதையா கூட நீங்க இதை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தினமும் நைட் ஒரு அத்தியாயம் சொன்ன ஆயிரத்தோரு இரு அரபு கதைகள் இருக்குல்ல, இரவு கதைகள், அதுக்கும் அந்த மாதிரி அரேபிய இரவு கதைகள் மாதிரி கூட நீங்க சொல்லலாம். ஒரு பெரிய கதையா அது விரிக்கலாம். சொல்ல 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 குழந்தைகளுக்கு சுவாரஸ்யமா இருக்கும். இந்த ஒரு கதையை படிச்சுட்டு ஒரு ஒரு மாசம் உங்க குழந்தைகள்ட்ட இருந்து கதை சொல்லி நீங்க வந்து பெரிய ஆளா காமிச்சுக்கலாம். இது ஒரு பக்கம். பிறகு வாசிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கற்பனை சக்தியை அற்புதமா வந்து வளர்க்குறதுல இந்த புத்தகம் வந்து ஒரு முக்கியமான புத்தகமா இருக்கும். ஏன்னா பொதுவா அவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க, வந்தாங்க, போனாங்க, இதோடயே போகாம அது அது சொல்லும் பொழுது இது எப்படி நடந்திருக்கும், இது எப்படி, அப்ப இப்படி ஒண்ணு இருக்கா இல்லையா, கேள்விகள் எழுப்பணும் குழந்தைங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு கேள்விகள் எழுப்புறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு கத்துக்குவாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு கத்துக்கிறாங்களோ அந்த அளவுக்கு திரும்பி மற்றவர்களின் கேள்விகளுக்கு பதில் சொல்ல இந்த சமுதாயத்துல அவங்க தயாராவாங்க. அப்படியான ஒரு புத்தகம் தான் இந்த நம்மளுடைய அபாயப்பேட்டை. பின்னட்டை வந்து வேடியப்பன் எழுதியிருக்கிறார், அதை நான் வாசிக்கிறேன். தமிழில் சிறுவருக்கான சாகச ஃபேண்டசி நாவல்கள் எழுதி பார்க்க வேண்டிய நிலையிலேயே உள்ளன. இது எழுதி காட்டப்பட்டிருக்கும் நாவல். வேறொரு உலகிற்குள் உங்களை இழுத்துச் செல்லும். அங்கே பயங்கர ஜந்துக்கள், விபரீத சம்பவங்கள், அலாதியான கற்பனைகள் மட்டுமல்ல, புதிய புதிய தமிழ்ச் சொற்கள், கலாச்சாரங்கள் ஆகியவையும் எதிர்ப்படும். வாசிக்கும் சிறுவரின் கற்பனை திறன் சிறகு இல்லாமலேயே பறக்கும். நீங்கள் குழந்தைக்கு வாசித்து சொல்பவராக இருந்தால் கதைக்கிடையில் கதைகளாக கற்பனை உலகம் விரியும். நீங்களே கதாசிரியராகி விடலாம். அவர் இதான் சொல்லியிருக்காரு பாருங்க. அப்படிதான் இருக்கும் இந்த கதை. பிறகு எப்படி இருக்கும்னு ஒரு ஒரு தனித்தனி அத்தியாயமா போகும். நம்ம வந்து முதல் அத்தியாயம் வாசிக்கலாம். முதல் அத்தியாயமே ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு கதையோட ஓப்பனிங் சீன், படத்தோட ஓப்பனிங் சீன் ரொம்ப முக்கியம் இல்லை? அந்த மாதிரி. கூடைக்குள் ஒளிந்திருந்த ரூபி மெல்ல வெளியில் வந்தாள். குடிசையின் ஜன்னல் மூங்கிலை கஷ்டப்பட்டு வளைத்து எட்டி பார்த்தாள். மழை இப்போது தூறலாக குறைந்திருந்தது. மின்னல் ஓயவில்லை. மின்னல் வெளிச்சத்தில் காவல் கழுகு பறப்பதையும் அதன் நிழல் மூலம் தெரிந்து கொள்ள முடிந்தது. இன்றைக்கும் இங்கிருந்து தப்பிக்க முடியாதா? தவித்தாள் ரூபி. மீண்டும் கூடைக்குள் புகுந்து மூடிக்கொண்டாள். தன்னை காப்பாற்ற வரும் ஏதோ ஒரு சக்திக்காக காத்திருக்க ஆரம்பித்தாள். குளிரால் விடவெடுத்து போன கால்களை பாவாடைக்குள் மடக்கி வைத்துக் கொண்டாள். கொஞ்ச நேரம் இப்படியே கழிந்தது. தூக்கமோ கண்ணை சுழற்றியது. திடுக்கிட்டு கண் விழித்தாள் ரூபி. ஜன்னல் மூங்கில் வளையும் மெல்லிய சத்தம் கேட்டது. யாரோ ரகசிய குரலில் ரூபி ரூபி என்று கூப்பிடுவது போல் இருந்தது. வாரி சுருட்டி கொண்டு எழுந்தாள் ரூபி. கூடையை தள்ளிவிட்டு ஜன்னலை நெருங்கினாள். ஆகா, அவளது நண்பனாகிவிட்டு சாபநரி அங்கே நின்று கொண்டிருந்தது. துள்ளி எழுந்தாள் ரூபி. சந்தோஷமாக வந்துட்டியா என்றாள். கொத்தாத என்பது போல் முறைத்தது சாபநரி.
உதடுகள் மேல் விரலை வைத்து அழுத்தி கொண்டு படலை மெதுவாக தள்ளிக்கொண்டு வெளியே வைத்தாள் ரூபி. வெளியே வந்தாள் ரூபி. விறுவிறு என்று நடந்து விட முடியாது. மின்னல் அங்கேயும் இங்கேயுமாக வெளிச்சம் போட்டுக் கொண்டிருந்தது. வெளிச்சம் படும் இடங்களில் யாராவது நடமாடுகிறார்கள் என்று பார்ப்பதற்கு காவல் கழுகு இன்னும் வட்டமடித்துக் கொண்டிருந்தது. எந்த நேரத்தில் எந்த இடத்தில் மின்னல் வெளிச்சம் விழும் என்பதை சாபநரி ஏற்கனவே தெரிந்து வைத்திருந்தது. ரூபியை கவனமாக அழைத்து போனது நரி. ஒரு ஐம்பது தூரம் ஐம்பது அடி தூரம் நடக்க வேண்டியிருந்தது. அங்கு இருக்கும் ஏதேனும் செடி மரவில் ஒரு நிமிடம் நிற்க வேண்டியது. பின் மீண்டும் இருட்டுக்குள் நடையை கட்ட வேண்டியது. இன்னும் படித்தா நல்லா இருக்கும்ல கேட்கறதுக்கு, அப்படிதான் இருக்கும். நீ என் கையில் எடுத்தீங்கன்னாலும் அடுத்து என்ன, இப்போ ரூபி தப்பிச்சிருவாளாமா. ஒவ்வொரு அத்தியாயத்துலேயுமே ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். அந்தந்த அத்தியாயத்துக்கு ஒரு தலைப்பு இருக்கும். அந்த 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 தலைப்பிலேயே அந்த அந்த அத்தியாயத்தோட எண்டும் இருக்கும். அந்த தலைப்பை மறந்துட்டு ஃபுல்லாக படிச்சுட்டு ஆஹா இதைத்தானே ஃபஸ்ட்டே சொன்னாங்க அப்படின்னு திரும்பி போய் குழந்தைங்க பார்த்துப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சுவாரஸ்யமான புத்தகம். கற்பனை சக்தியை வந்து ரொம்ப அபரிமிதமாக கூட வளர்க்கக்கூடிய ஒரு புத்தகம் தான். பயங்கரமான ஃபேண்டசி நாவல். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, முதல்ல நீங்கள் படிச்சிருங்க, அப்புறம் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்தாலும் கூட முதல்ல அவங்கள்ட்ட கொடுக்காதீங்க, முழுசாக படிச்சுட்டு பிறகு கொடுங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் நம்ம வாசிக்கிறதுக்கும் குழந்தைங்க குழந்தைங்க வாசிக்கிறதுக்கும். மீண்டும் சந்திப்போம். அன்பின் வணக்கம்.